தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Lenin தயாரிப்பில் ரெவ்ஜென் பிலிம் ஃபேக்டரி வழங்கும் ரெட் லேபிள் திரைப்படம் பிப்ரவரி ஆறு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா? சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
வாயு மூலை மனைகள் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மனைகள் எதுக்கெல்லாம் சிறப்பா இருக்கும், இந்த மனையில நம்ம வீடு கட்டும் பொழுது அதை எப்படி பார்த்து கட்டணும் சார்?
ஒரு நபரை வந்து திவானுமாக்கும் திவாலுமாக்கும் ரெண்டு விஷயம் இருக்குது. வாயு மூலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேஃப்டி டேங்க் போட்டுடலாம். இது இயற்கையோ எல்லாரும் பண்ணக்கூடிய தவறு. நல்ல வேலையில் இருப்பார், நல்லா பிரில்லியண்டாக இருப்பார், திடீர்னு சம்பளம் வராது, திடீர்னு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அப்போ அந்த பெண் படாத பாடு படுவாங்க அந்த வீட்டில். ஆண்கள் வந்து நல்லா தான் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, அவர் வந்து ஒரு வேலைக்கு ஆக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து.
இப்போ நாங்கள் மேற்குல வந்து வாசல் வச்சுட்டோம், அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, பொருளாதார ரீதியாகவும் ஓகே. ஆனால் இப்போ எங்களால் வந்து இந்த பக்கம் வந்து இன்னொரு வாசல் வைக்க முடியல. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் சார்? ஆனால் அந்த வீட்டில் நாங்கள் நிம்மதியாக வாழணுன்ற ஆசை இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணலாம்?
அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து இன்னரில் அதில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுங்க. மனிதர்களுக்கு வந்து ஜாதகம் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு ஜாதகம் கிடையாது. வீட்டுக்கு வந்து இந்த ஒன்பது நவகோள்களை வந்து நம்ம அதுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இது நிரந்தரமாக பார்க்க போனால் பஞ்சபூதங்கள் ஓரியன்ட் தான். கிழக்கில் பால்கனி இல்லாமல் அந்த வீடு மிகப்பெரிய தவறுக்கு உள்ளாகுது. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய நாட்கள் அவங்களால அந்த வீட்டில் தொடர்ந்து அந்த வீட்டை வச்சுக்கவே முடியாதுங்க. இந்த கம்பி வைக்கிறது, இந்த பூஜை வைக்கிறது, பொம்மை வாங்கி வைக்கிறது, சைன வாஸ்து முறை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வேலை செய்யாதுங்க. பிரபஞ்சத்துக்கு ஒன்றே ஒன்று, நல்லா இருந்தால் நல்லது செய்யும், நல்லா இல்லைன்னா வாஸ்துக்கு பரிகாரம்ங்கிறது ரெமெடி எப்படி கொடுக்கலாம், இது எப்படி மாற்றலாம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து சார்ந்த நிறைய தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரபல வாஸ்து நிபுணர் வாஸ்து அசோகன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். வாஸ்து நீதிபதியான சூரிய பகவானை வணங்கி எனக்கு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன்.
சார், முன்னாடி இருந்த நேர்காணலில் வந்து நீங்கள் எங்களுக்கு அக்னி மூலை சார்ந்த பல தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. அது நம்ம நேயர்களுக்கும் வந்து நிறைய பேருக்கு பயனுள்ள தகவலாகவே இருந்துச்சு. இந்த நேர்காணல் முழுக்க உங்ககிட்ட வந்து நாங்கள் வாயு மூலை சார்ந்த தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கோம் சார். முதலாவதா வாயு மூலை மனைகள் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மனைகள் எதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும், இந்த மனையில நம்ம வீடு கட்டும் பொழுது அதை எப்படி பார்த்து கட்டணும் சார்?
வடக்கு பகுதியும் மேற்கு பகுதியிலும் சாலைகள் அமைகின்ற மனை வந்து வாயுமூலை மனைன்னு சொல்லுவாங்கம்மா. வாயுமூலை என்பது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனையில் அமைக்கக்கூடிய இதில் வந்துங்க எப்படி வருவாங்க அப்படின்னு சொன்னால், இயற்கையாக பார்க்குறப்போ அதனுடைய லெவல் வந்து வேறு லெவலுங்க. அந்த மனைக்கு மேற்கிலேருந்து ஒரு ரோடு குத்து கரெக்டாக வாயுமூலையில் வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அந்த ஏரியாவுக்கு ஒரு தலைவர் மாதிரி வந்துடுவாங்க. அட்லீஸ்ட் அந்த வீதிக்காவது ஒரு பத்து பேர்த்துக்கு ஒரு நல்லது சொல்கிற விஷயங்கள், ஒரு நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஒரு தலைமை பண்பு அவங்ககிட்ட இருக்கும். அதை அதிகரிச்சுட்டே போய் ஒரு நாள் அவர்களுடைய ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, அந்த வேலையை விட்டுட்டும் கூட ஒரு பொது பணியில் போய் சேர்ந்துருவாங்க. அது எதோ மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடியது வாயுமனை. வாயுமுனை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க, நல்லா அருமையாக பண்ணுங்கம்மா. ஒரு நபரை வந்து திவானுமாக்கும் திவாலுமாக்கும் ரெண்டு விஷயம் இருக்குது இதில்.
கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டிய விஷயங்கள் மேற்கில் மேற்கு பகுதியும் வடக்கு பகுதியும் சேர்ந்த பகுதி அந்த மூலையில் கட்டு வரும், அந்த கிராஸ் வரும். ஒரு நாலு அடி கிராஸு, மூணு அடி கிராஸு. இது எதுக்காக இப்போ புதுசாக போடுற மனையில் அந்த கார்னரில் பூரா கட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வண்டி திரும்ப இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டும் இன்றைக்கி அப்படி இருந்தால் மட்டும்தான் அப்ரூவல் ஆகுது. கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்துருச்சுங்க. அதனால் வந்து அந்த இடம் கிராசிங் ஆகும். கிராசிங் ஆகலாமா? ஆகலாம், தவறு ஒன்றும் கிடையாது. வாயுமூலை அந்த கிராஸ் ஆகிறது தப்பு இல்லை. அந்த இடத்துல வந்துங்க முக்கியமாக அதில் வந்து மேற்கில் கதவு ஒன்று கேட் ஒன்று கண்டிப்பாக வைக்கணும். கேட் வச்சு மேற்கை பார்த்து வாசப்படி வச்சும் கட்டலாம். ஒருவேளை நாங்கள் அப்படி கட்டல சார், மேற்கில் கேட் வச்சுருக்கிறோம், வடக்கு வாசலாக கட்டிக்கிறோம், வடக்கு ஈசானியத்தில் பெரிய கேட் வச்சு ஈசானி மூலையில் வச்சு வடக்கு பார்த்து சில பேர் கட்டிடுவாங்க, மேற்கில் கேட் மட்டும் வச்சுருப்பாங்க. கம்பல்சரி அந்த வீடு இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு மேற்கில் கேட் வைக்கணும். காம்பவுண்ட் மதில் சுவரில் மதில் சுவரே இல்லாமல் கட்டுறவங்களுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போவுமே அந்த மாதிரி மனைகளுக்கு அதில் ஒரு கண்டிப்பாக ஒரு கதவாவது அமைக்கணும். தாய் சுவர்லேயே கதவு அமைக்கிறது தான் ரொம்ப சால சிறந்தது. கண்டிப்பாக மேற்கு கேட் இல்லாத வாயுமூலை மனை சிறப்பை தரவே தராதுங்க. அது அது எந்த ஊரில் எந்த இடத்துல இருந்தாலும் அது அதனுடைய விதி. சில பேர் என்னவாங்க, ரோடு பேஸ் அப்படிங்கிறப்போ மேற்கினுடைய வாயு மூலை வாயு மூலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்டி டேங்க் போட்டுடலாம். இது இயற்கையோ எல்லாரும் பண்ணக்கூடிய தவறு. இந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையாக செப்டி டேங்க் போடணுங்கிறது அப்படியே ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு பின்னாடி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டு வர்றேங்க. நம்மளை சந்திக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போட மாட்டாங்க, சந்திக்காதவங்க போட்டிருந்தாங்கன்னா அவங்கள திருத்திடுவோம்.
வாயுமூலையில வந்து நம்ம செப்டிக் டேங்க் போடும்போது என்ன மாதிரியான சவால்களையும் சிரமத்தையும் அந்த குடும்பம் சந்திக்கும் சார்?
வாயு மூலையில் செப்டி டேங்க் போடும் பொழுது மேற்கில் அப்படிங்கிறப்ப வந்துங்க ஆண்களினுடைய உயிருக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குங்க, உடல் ரீதியான தொந்தரவுகள் கொடுத்துட்டே இருக்குங்கம்மா. மேற்கு தான் அந்த பகுதி. வாயு மூலைங்கிறது வந்து நம்ம வடக்கொட்டி அப்படின்னு நினைக்கக்கூடாது. மேற்கினுடைய ஒரு ரெண்டு பகுதி மேற்கு கொட்டின பகுதியாக இருக்கனால அதில் குழி வரும்பொழுது ஆண்களினுடைய உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கூட ப்ராப்ளத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவங்க வந்து செயல்படாமல் போயிடுவாங்க. செயல் இருந்து அப்படின்னா நல்ல வேலையில் இருப்பார், நல்லா பிரில்லியண்டாக இருப்பார், திடீர்னு சம்பளம் வராது, திடீர்னு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அப்போ அந்த பெண் படாத பாடு படுவாங்க அந்த வீட்டில். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் வந்து நல்லா தான் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, அவர் வந்து ஒரு வேலைக்கு ஆக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா இன்கமிங் கெப்பாசிட்டி இல்லாமல் போயிடுவாங்க, இன்கமிங் எழுந்துருவாங்க. அப்புறம் அதனால் மன உளைச்சல்கள் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வர்றப்போ அவங்க ஒரு நோயாளியாக உருவாகுவார். ஏழு ஆண்டுகள் ஆகும்பொழுது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு குற்றத்தில் தான் இருப்பாங்க, உடல் குற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதனுடைய தொடர்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அந்த வீடு வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கில் வாயு மூலையில் ஒரு ரோடு குத்து வருது அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான குத்துன்னு சொன்னாங்க. அது தலைமை பண்பை கொடுக்கும். சில பேர் வந்து சொல்லப்போனால் எம்எல்ஏ வரைக்கும் கூட வந்திருக்காங்கம்மா, பெரிய ரேஞ்சையும் கூட பிடிச்சிருக்காங்க. அது அந்த தலைமை பண்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். திவாலும் ஆக்கும் திவானும் ஆக்கும்னு அதைய முதல்ல நம்ம சொல்லியிருக்கிறோம், அதை மீண்டும் சுட்டி காட்டுறோம். கண்டிப்பாக வாயுமலையில் இருக்கிறவங்க நார்மலாகவே இருப்பாங்க. நல்ல இடம் அமைஞ்சு அவங்களுக்கு நல்லா ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய வெற்றி வந்து உச்சத்தை தொடும்.
இதில் எந்த மாற்றம் கிடையாதுங்க.
சார், இப்போ பொதுவாக வந்து நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கும் பொழுது அந்த வீட்டுக்கு வாசல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நமக்கு தெரியும். இப்போ ஒரு சிலரை நம்ம கன்சல்ட் பண்ணும்போது அவங்க வந்து நீங்கள் வீட்டுக்கான வாசலை வடக்கு திசையிலையும் வச்சுக்கலாம், மேற்கு திசையிலையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இரு வாசல்கள் இந்த இரு திசைகள்லையும் நம்ம வைக்கிறது அப்படிங்கிறது சரியாக வருமா சார்?
இதில் மாற்று மாறுபட்ட கருத்து அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்கம்மா. இப்போ ரெண்டு பக்கமும் கேட்டு வைக்கிறோம், அதனால் அவங்க ரெண்டு கதவை வைக்கிறதுக்கு சூழல் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு கதவுன்னு ஒன்று வச்சாச்சுன்னா அந்த வீடுக்கு கிழக்கு கதவுன்னு ஒன்று தேவைப்படுது கம்பல்சரி. அதாவது இது எந்த மனையாக இருந்தாலும் சரி, சாஸ்திரத்தின்படி தெற்கிலும் மேற்கிலும் ஒரு கதவு அமைஞ்சு விட்டால் அதுக்கு நேர் பின்னாடி மேற்கு மனைக்கு கிழக்கில் கதவு வைப்பது, வடக்கு ஈசானி மூலையில் வைப்பது ரொம்ப ரொம்ப சாலச் சிறந்தது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மேற்கு வாயு மூலைங்கிற பகுதியில் வந்து வடக்கொட்டி நம்ம கதவை வச்சிடறோம். இப்போ பின்னாடி கதவு வேணும் அப்படின்னு நம்ம இந்த இதில் சொல்கிறதுனால நிறைய பேர் கதவை வச்சுருக்காங்க. எப்படி வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மேற்கில் இருக்கிற கதவு வடக்கொட்டி வச்சிடுறாங்க. கிழக்கில் வைக்கும் பொழுது அந்த பின்னாடி இருக்கிற ஹாலுக்கு அக்னி மூலையில் வச்சிடறாங்க. இந்த கதவுலேருந்து ஒரு மூணு அடி தள்ளி கிழக்கு கதவு வருதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் கதவு வைக்கக்கூடாது. அந்த கதவு மாபெரும் குற்றத்தைக்குரியது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வைக்காமையே இருந்துடலாம். ஒரு பலன் கிடைக்கும்னு கிழக்கில் வைக்க சொன்ன கதவை மாற்றி வைப்பது என்பது அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு கொடுக்கக்கூடிய விஷயம். ஆகவே அந்த கதவை வந்து ஈசானி மூலையில் தான் வைக்கணும். முன்னாடி வைக்கிற கதவையும் கூட ஒரு ரெண்டு அடி மூணு அடியோ அந்த ஹாலினுடைய மையப்பகுதியிலே வைப்பது சிறப்பு கொடுக்கும், தவறு கிடையாது.
சார், இப்போ வந்து நம்ம மேற்கு திசையில வந்து ஒரு வாசல் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க கிழக்கு திசையிலையும் ஒரு வாசல் வைக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. இப்போ நாங்க மேற்குல வந்து வாசல் வச்சுட்டோம், அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, பொருளாதார ரீதியாகவும் ஓகே. ஆனா இப்போ எங்களால வந்து இந்த பக்கம் வந்து இன்னொரு வாசல் வைக்க முடியல. இப்போ நாங்க என்ன பண்ணணும் சார்? ஆனா அந்த வீட்டுல நாங்க நிம்மதியா வாழணுன்ற ஆசை இருக்கு. இப்போ நாங்க என்ன பண்ணலாம்?
இதில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி வந்து மதில் சுவர் வைக்காமல் வீட்டை வந்து தள்ளி கட்டாமல் செட்பேக் நம்மளுடைய ம தாய் சுவரே வந்து கிழக்கினுடைய எல்லையில் கட்டிட்டோம், அந்த மாதிரி எங்களால் வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து இன்னரில் அதில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுங்க, அந்த இடத்துல பின்னாடி கதவை வைக்க முடியாது. உள்ளுக்குள்ளே அந்த ஈசானி மூலையில் ஒரு சின்ன ரூம் மாதிரி போட்டு அதில் ஒரு பேக் டோர் கொடுத்து அதில் ஒரு கதவை வச்சுட்டு லாஸ்ட்டில் ஒரு ஜன்னல் வச்சுட்டாலும் பேக் டோர் வச்சதுக்கு ஒரு சமமான ஒரு பலன் கிடச்சிருக்குங்க. இப்படி ஒரு டெக்னிக் பண்ணலாம். அதாவது ஒட்டி கட்டினவங்களுக்கு பின்னாடி இடம் இல்லை, பின்னாடி வீட்டுக்காரங்களை ஒட்டி கட்டிட்டாங்க, எங்களுக்கு கிழக்கு பக்கம் வைக்க முடியல அப்படின்னு. இப்போது சேலம் போன்ற பகுதியில் ஒரு பக்கம் பார்த்தது நினைவு இருக்குங்க. அவங்களால கீழே இப்படி வைக்க முடியல, கீழே பக்கத்து வீட்டுக்காரர் ஒட்டி கட்டிட்டாங்க. ஆனால் அவங்க மதில் போட்டு வீட்டை அவங்க தள்ளி கட்டிட்டாங்க. அப்புறம் அவங்ககிட்ட கீழே வந்து நம்மளால் வைக்க முடியல அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்ட சொன்னாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இவங்களுக்கு இடம் இருக்குது, மேலே வந்து நீட்டிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு அடி பால்கனி மாதிரி பா மாதிரி ஒரு மூணுக்கு ரெண்டு அடி நீட்டிங்க, கிழக்கு பக்கம் நீ ரெண்டு அடி, அகலம் ஒரு மூணு அடி நாலு அடி நீட்டி அந்த கதவுக்கு முன்னாடி பாக்ஸ் மாதிரி நீட்டி பின்னாடி கதவு வச்சா போதுமா? கதவை வச்சு நீங்கள் ட்ராவல் பண்ணணும், வெளியே போகணுங்கிறது இல்லை. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் பத்து ஃப்ளோர் நாற்பது ஃப்ளோராக இருந்தாலும் மேற்கு பக்கம் கதவு இருந்தால் கிழக்கு பக்கம் வந்து ஒரு பா மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்பார்ட்மெண்ட்லாம் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருப்பாங்க, அதில் துணி காய போட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் சென்னையிலேயே நிறையா அதை ஈஸியாக ரோட்டில் போகும்போது கண்ணில் பார்க்கலாம். அந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. கண்டிப்பாக பின்னாடி கதவு வைக்கணும். அதை மேல் புலோர்லையாவது வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் இதை கொடுக்கும். ரொம்ப ஒட்டி கட்டிட்டு வேறு வழியே இல்லைங்கிறப்போ இன்னரில் ஒரு ரெண்டு அடி தள்ளி கதவை வச்சுங்க. கட்டுவதே சாலை சிறந்ததுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படி முடியல வேறு வழியே இல்லைங்கிறப்போ ஒரு ரெண்டு அடி தள்ளி ஒரு கதவை வச்சு பின்னாடி ஒரு அதை ஒரு ரெஸ்ட் சும்மா சாதாரண ஒரு ரூமாக மட்டும் வச்சுங்க. ஸ்டோர் ரூம் வைக்கக்கூடாது. ஈசானி மூலையில் பூஜை ரூம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூடாதுங்க. தூபம் தீபம் அந்த இடத்துல ஏற்றவே கூடாது.
இப்போ நாங்கள் ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீட்டில் சுபிக்ஷமாக நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டினுடைய தலைவாசல் எந்த பக்கம் இருக்கணும், ராஜநிலை நம்ம எப்படி பார்த்து வைக்கணும்?
மனிதர்களுக்கு வந்து ஜாதகம் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு ஜாதகம் கிடையாது. வீட்டுக்கு வந்து இந்த ஒன்பது நவகோள்களை வந்து நம்ம அதுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இது நிரந்தரமாக பார்க்க போனால் பஞ்சபூதங்கள் ஓரியன்ட் தான். வாஸ்து அப்படிங்கிறதே வந்து சில புது ஜோதிஷர்கள் வந்து கொஞ்சம் வாஸ்து பார்க்குறேன்னு போய் இந்த மாதிரி சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம நிறைய போகும்போது கண்டிப்பாக அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பாக உச்சம் நீச்சம், அதாவது வந்து வடக்கொட்டி கிழக்கொட்டி அப்படிங்கிறதா கான்செப்ட். மேற்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் வடக்கொட்டி வச்சுக்கலாம். வாசல் அரை அடி ஒரு அடி தள்ளி ராஜநிலையை அமைக்கலாம். அது எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் ஒரு ரொம்ப பெரிய வீடாக இருக்கிறப்போ ரெண்டு அடி ஒரு அடி கூட தள்ளியே வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதே சமயம் இந்த இடத்துல சந்திரன் சூரியன் அப்படிங்கிற விவரத்துக்கு அதுக்கு வேலையே இல்லைம்மா. இங்கே போல மெயினான சப்ஜெக்டே வந்து பஞ்சபூதங்களினுடைய ஓரியன்டில் தான் நம்ம பண்ணுறோம். அதனால் வந்து உச்சம் அப்படிங்கிறது கிழக்கொட்டி வடக்கொட்டி, வடக்காக இருந்தால் கிழக்கொட்டியும், கிழக்காக இருந்தால் வடக்கொட்டியும், தெற்காக இருந்தால் கிழக்கொட்டியும், மேற்காக இருந்தால் வடக்கொட்டியும் ஒரு அடி ஒன்றரை அடிக்குள்ளே கதவு வைப்பதே சாலச் சிறந்தது. இந்த பேக் டோர் ஃப்ரண்ட் டோர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நேருக்கு நேராக வருவதே சாலச் சிறந்தது. இல்லை என்றால் ஈசானி பகுதியில் வரக்கூடிய கதவுகள் வடக்காக இருந்தாலும் சரி கிழக்காக இருந்தாலும் சரி, அது ஈசானியத்தை நெருங்கி வைக்கும் பொழுது மட்டுமே சிறந்த பலன்கள் கிடைக்கும்.
வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டுக்கு வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து பரவலாகவே எல்லாரோட மனசுலையும் இருக்குது சார். ஆனால் இப்போ ஒரு சிலர் வந்து வீடு அப்படிங்கிறத நம்ம வாழ்றதுக்கு தான், நமக்கு பிடிச்ச மாதிரி தான் கட்டணும், இதில் என்ன வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடுகளுக்கு வாஸ்து பார்க்கறது இல்லை, அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க கட்டிட்டு இருக்காங்க. இப்போ முறைப்படி ஒருத்தங்க ஒரு வீட்டை வாஸ்துப்படி கட்டுறாங்க, வாஸ்து நிபுணர்களை வச்சு சரியான பிளான்லாம் போட்டு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வாஸ்துவை வந்து பின்பற்றாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்க அந்த வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போது பல இடங்களில் வந்து பேங்கில் லோன் வாங்கி வீடு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ஒரு ஊரில் இருப்பாங்க. இங்கே இன்ஜினியர்கிட்ட உங்களுக்கு பணம் அனுப்பிச்சிருவாங்க. இவங்களுடைய டிசைன்ஸ் பார்த்துட்டு அவங்க கட்ட சொல்லிடுவாங்க. இவங்க அந்த இடத்துக்கே வந்திருக்க மாட்டாங்க. இப்போ ஃபாரின்ல இருந்துட்டு வீடு கட்டுறாங்க சார், இங்கே இருந்துட்டு கட்டுறாங்க சார், அப்படியெல்லாம் நிறைய நம்ம பார்க்குறோம். கட்டுறாங்க. கட்டும்போது அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி கட்டிடுறாங்க. கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த இன்ஜினியருக்கும் அவங்களுக்கும் ஒரு கோஆப்ரேஷன் நல்லா போயிட்டுருக்கும். முடியல வந்து அமௌண்ட் வாங்குறப்போ ஒரு பெரிய சண்டையே வந்து தான் எல்லாம் முடிச்சுட்டு போகிறாங்க. அது போக இவங்க வீட்டுக்கு குடி வந்த பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறப்போ ஏழு ஆண்டுகள்மா சரியான இடமா இருந்தால் ஏழு வருஷம் தாங்குங்கம்மா. சரியில்லாத இடம் நான் மெயின் ஸ்தான பலம் தான் சொல்லுவேன்.
வடக்கு பார்க்குதான், வடக்கு பார்த்த மனை அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் வடக்கு எக்ஸாக்டாக பார்க்குதான், அல்லது ஈசானி மூலையை பார்க்குதான், அல்லது வாயு மூலையை பார்க்குதான். இவங்க மூணு பேருமே வடக்கு பார்த்த வீடுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மூணு பேர்த்தினுடைய வீட்டினுடைய அமைப்பும் ஒரே மாதிரி தான் இருக்கும், கட்டுவாங்க. அப்போ பலன்கள் மாறிடும். அதில் ஸ்தான பலம் அப்படிங்கிறது வந்து எக்ஸாக்டாக இருக்கிறது தான் ஸ்தான பலம் கிடைக்கும். மீதிக்கு வந்து ஸ்தான பலம் கொஞ்சம் குறையாக கிடைக்கும். ஸ்தான பலம்ங்கிறது நல்ல உடம்பு, இவங்களுக்கு எந்த நோயும் வராதுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு இதை எடுத்துக்கலாம். இதில் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக இவர்கள் சரியாக கட்டினால் மட்டும்தான் பிரச்சனைகள் ஆளாகாமல் இருப்பாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
இந்த வாயு மூலை மனைகளுக்கு எந்த பக்கம் நம்ம படி அமைத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் சார்.
ரொம்ப நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து வீட்டின் உள்ளே ஆரம்பிக்கும் பொழுது மேற்கினுடைய மையப்பகுதியில் அமைக்கலாம், தெற்கினுடைய மையப்பகுதியில் அமைக்கலாம், அக்னி மூலையில் அமைக்கலாம். இதெல்லாம் இன்னர்க்குள்ளே அமைக்கிறதுங்க. அவுட்டர் வீட்டுக்கு வெளியே மதிலுக்குள்ளே வீட்டை ஒட்டி தென்மேற்கு மூலை நிருதி மூலை எனப்படுகின்ற பகுதியில் படியை அமைத்து விட்டு டபுளாக மடித்து போகிற மாதிரி படி அமைச்சிட்றாங்க. முன்னாடி ஒரு ஒரு அடி பால்கனி இழுத்து விட்டுறாங்க. அது போக நமக்கு செட்பேக் அப்படிங்கிற இடத்துல ஆறு போக மறுபடியும் ஒரு மூணு அடி ரெண்டு அடி கிடைக்கும். அதையும் போட்டு மதில் போட்டுறாங்க. இப்போ வீட்டுக்கு பின்பக்கம் ஒரு ரெண்டு அடி தான் சந்து விட்டுருப்பாங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா படிக்கு முன்னாடி இருக்கிற இடமும் ரெண்டு அடி, வீட்டுக்கு கிழக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி, ஓப்பன் டு ஸ்கைன்னு பேசுவோமா, மழை பெய்யும் வெயில் அடிக்கும் அந்த இடத்த, அதில் ரெண்டு அடி இதில் ரெண்டு அடி இருக்கும். இந்த ஆறு அடி என்ன டிஃபால்ட் கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டை விட்டு வெளியே அந்த நிருதி மூலையில் பால்கனி அமைக்கும் பொழுது கிழக்கில் பால்கனி இல்லாமல் அந்த வீடு மிகப்பெரிய தவறுக்கு உள்ளாகுது. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய நாட்கள் அவங்களால அந்த வீட்டில் தொடர்ந்து அந்த வீட்டை வச்சுக்கவே முடியாதுங்க. இந்த கை மாறுறது, பேங்கில் இதாகிறது, அந்த மாதிரி வீடுகள்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் நிருதி மூலையில் வந்து டோட்டல் தண்ணி, மழை தண்ணி எல்லாமே வெளியே வர மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இதில் தவறுகள் ஏற்படுதுங்கம்மா. செட்பேக் கரெக்டாக அமைத்தாலும் படிகள் தவறாக அமைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த வீடு தங்களுடைய கைவிட்டே போயிடுங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி போன வீடு, இந்த பேங்கில் இதாகிற வீடெல்லாம் பார்க்குறதுக்கு கூப்பிடுவாங்க. அது ஒரு குரூப் இருக்குது. அதுக்கு நம்ம போகும்போது இவ்வளோ விஷயங்கள் அதிலேருந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இவ்வளோ செலவாக உங்களுக்கு ஓகேனா பண்ணிக்கிங்கன்னா அவங்க சந்தோஷமாக வாங்கிக்குவாங்க. அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே வரலைன்னா விட்டுருவாங்க.
இப்போ பொதுவாக நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்குன்னா முற்பிறவி கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதை நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி பரிகாரமும் நமக்கு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வரையும் வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுதான்னு நினச்சி நாங்கள் வந்து எங்களோட வீட்டை ஆசை ஆசையாக கட்டின வீட்டை வந்து சில வாஸ்து குறைபாடுகளோடு கட்டிட்டோம். ஆனால் இதை பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரியுது இந்தந்த தப்பெல்லாம் வீடு கட்டும்போது பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த இதுல இருந்து நாங்கள் மீண்டு வரணும், அந்த வாஸ்து குறைபாட்டுகளை நாங்கள் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் நினைப்பாங்கல்ல சார், அவங்களுக்கான பரிகாரமா நீங்க சொல்ற விஷயம்னா அது என்னது சார்?
இது வாஸ்துல முதல் கேள்வி வந்துங்க, பரிகாரம் என்ற விஷயமே வாஸ்துல இல்லைங்க.
வாஸ்துக்கு பரிகாரம்ங்கிறது ரெமெடி எப்படி கொடுக்கலாம், இது எப்படி மாற்றலாம். அதாவது இப்போ வண்டி போயிட்டுருக்குதுங்க, பேரிங் போயிடுச்சுன்னா பேரிங் மாற்றுறோம். அது போலவே நம் இது வாழ்க்கைங்க. அதாவது வாழ்க்கைன்னு வர்றப்போ இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த இடம் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது இன்றைக்கி தான் உங்கள் நாலேஜுக்கு வருது அப்படின்னா இன்று முதல் அதை எப்படி சரி பண்ணுவதுங்கிறது பார்க்கலாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு போகிறதுனாலையோ, சாமி ஒரு வருஷத்துக்கு பதினாறு முறை நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் நான் ஐயப்ப சாமி கோயிலுக்கு போங்க சார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி சுவாமிஜிகள் வாழ்ந்த வீட்டையும் கூட நாங்கள் ஆலோசனை பண்ணி பார்க்கும்பொழுது அங்கேயும் தவறுகள் தான் நடந்திருக்குமா. அவர்கள் பெற்ற பிள்ளைகளையும் கூட துர்மரணங்கள் அகால மரணங்கள் கூட நடந்திருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து பரிகாரம் என்பது வந்து வாஸ்துக்கு சொல்லவே முடியாது. இந்த கம்பி வைக்கிறது, இந்த பூஜை வைக்கிறது, பொம்மை வாங்கி வைக்கிறது, சைன வாஸ்து முறை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வேலை செய்யாதுங்க. பிரபஞ்சத்துக்கு ஒன்றே ஒன்று, நல்லா இருந்தால் நல்லது செய்யும், நல்லா இல்லைன்னா அது நல்லா இல்லாதது மட்டும்தான் செய்யும். ஆகவே அதை திருத்துவதற்குரிய வேலைகளை மட்டும்தான் நம்ம பண்ணணும். அதை வந்து எப்படி இருக்குது, எப்படி அமைச்சிருக்கிறோம், என்னென்ன மாற்றங்கள் பண்ண முடியுமோ அதை சரி செய்து கண்டிப்பாக திருத்திய வீட்டில் வாஸ்துக்கள் வந்து மிகச்சால சிறந்த வீட்டையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இது வரைக்கும் எங்களுக்கு நல்லதே நடக்கலை சார், ஏழு வருஷம் ஆச்சுங்க சார், ஆனால் இதுக்கு மேலே எங்களால் இருக்க முடியல அப்படின்னு நிறைய கால்ஸ் வருங்க. அப்போ போய் பார்க்கும்பொழுது அவங்க என்னென்ன பண்ணியிருப்பாங்களோ, நம்ம என்ன மைண்டில் நினைக்கிறோமோ அந்த தப்பு அங்கே இருக்குது. அதை வந்து திருத்திக்கலாம். திருத்தப்படுகிறது தான் சொல்லணும், திருந்துங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடே அவங்கள திருத்திடும். திரு இல்லைன்னா அந்த வீடு வந்து அவங்கள விட்டு வெளியேற வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப நடந்துட்டு தான் இருக்குங்கம்மா. வாஸ்துக்கு பரிகாரம் இல்லை.
பொதுவாக எது எதுக்கெல்லாம் வாஸ்து பார்க்கணும்? அப்படி பார்க்கிற வாஸ்துவை நம்ம எப்போ பார்க்கணும் சார்?
இதில் ஒரு அற்புதமான பதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் நீங்களே இருக்கிறீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சார் பத்தாம் நம்பர் சைட் பதினொன்று நம்பர் சைட் வாங்கிக்கலாமா, அல்லது கார்னர் சைட்னா வாங்கிக்கலாமா, கடை கட்டிக்கலாமா, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு டக்கு டக்குன்னு ஓகே சொல்லக்கூடாது. கண்டிப்பாக அந்த இடத்தினுடைய திசைகளினுடைய தசைகள் திசைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அங்கே செக் பண்ணணும். அந்த இடம் வந்து வெற்றி பெறுமா பெறாதாங்கிறது முதல் பார்க்கணுங்க. நிறைய பேர் வாங்கி வச்சுருவாங்கம்மா. நம்ம இது ஓப்பனாகவே நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். எல்லாத்து மாதிரி நம்ம மூடி மறைச்சு கொண்டு போகிறதே இல்லைங்க. நம்மளுடைய எபிசோட் பார்த்தவங்க அத்தனை பேருமே அவர்கள் வீட்டை திருத்துவ அளவுக்கு அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க. அது போக முடியாதவங்க தான் கூப்பிட்றாங்கம்மா. ரொம்ப நல்லா வாழணும்னா கூப்பிட்டே பார்த்துக்கிறாங்க. டாக்டர்கிட்ட போய் பார்த்து மருந்து வாங்கி சாப்பிட்றவங்க டக்குன்னு நல்லாயிருவாங்க. அவங்களே மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி பண்ணால் தவறத்தான் கொடுக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வாஸ்துபடி திருத்துவதே சால சிறந்ததுன்னு தான் நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். வாஸ்து எப்பொழுது பார்க்க வேண்டும்? உங்களுடைய சரியான கேள்வி அதுதான். இடத்தை தேர்வு செய்யும் பொழுதே வாஸ்து பார்த்துருவோம். அது நல்ல இடமா கெட்ட இடமா. நாம் நிறைய பேர் கூப்பிடுவாங்க, இந்த இடம் வாங்கலாமா சார், ப வாங்க வேண்டாமா, அப்போ மேப் அனுப்புங்க சார், இந்த ஏரியாவில் அது ஏரியாவே ஒன்று ஒன்று செட் ஆகாது. ஒரு ஒரு ஏரியா ஒரு வீதி நல்லா இருக்காது, அடுத்த வீதி நல்லாயிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குமா, அதையும் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த உதவியெல்லாம் வந்து நம்ம நேரில் போகாமையே தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் வாங்கக்கூடிய இடத்த வந்து நம்மளுக்கு அனுப்புவாங்க. நமக்கு அதில் ஒரு ரெண்டு விஷயங்கள் தேவைப்படுங்க. அந்த இடத்தினுடைய மேனிட்டர் அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அந்த வரைபடம் அனுப்பும் பொழுதே அதனுடைய திசைகள் முதல் கொண்டு எல்லாமே வாங்கிடுவோம். வாங்கி அதுக்கு தீர்வு கரெக்டாக சொல்லிடுவோம். வாஸ்து வந்து இடத்தையே கண்டிப்பாக பார்க்க வேண்டும்.
வாயு மூலை மனைகள்னா என்ன, அந்த இடத்துல வந்து நம்ம சரியான முறைப்படி எப்படி நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிறதையும், ஒரு வீட்டினுடைய ஆகச்சிறந்த முக்கியமான ஒரு இடமா இருக்கிறது அந்த தலைவாசலும் ராஜநிலையம் தான். அதை எப்படி வைக்கணும், எந்த திசை பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறதையும், பொதுவாக வாஸ்து பார்த்து வீடு கட்டுறவங்களுக்கும் வாஸ்து பார்க்காம வீடு கட்டுறவங்களுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன, எப்பப்ப நம்ம வாஸ்து பார்க்கணும், அதுவும் சரியா எந்தெந்த தேவைகளுக்காக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நீங்க எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு வாஸ்து ரீதியான பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Lenin தயாரிப்பில் ரெவ்ஜென் பிலிம் ஃபேக்டரி வழங்கும் ரெட் லேபிள் திரைப்படம் பிப்ரவரி ஆறு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா? சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.